உங்கள் காரில் ஏர் பேக்ஸ் இருக்கா? நான் சொல்கிற இந்த நாலு சேஃப்டி மெஷர்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா மேஜர் இன்ஜுரிஸ்லேருந்து உங்களை நீங்களே காப்பாற்றிக்கலாம். நம்ம பேஜுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் டேனியல், உங்கள் ஆர்த்தோபீடிக் சர்ஜன். முன்னாடியே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி ஏர் பேக்ஸ் இரநூறு மைல்ஸ் பெர் ஹவரில் ஓப்பன் ஆகும். இந்த சமயத்தில் காலை தூக்கி டேஷ்போர்டில் வைக்கிற ஆளாக இருக்கீங்க அப்படின்னா கால் எலும்புகள், இடுப்பு மூட்டு, முதுகெலும்பு, நெஞ்சு பகுதி இந்த மாதிரி இடங்கள்ல மோசமாக அடிபட வாய்ப்புகள் இருக்குது. நம்பர் டூ, கார் ஸ்டியரிங் வீலில் டெக்கரேட்டிவ் ஸ்டிக்கர்ஸ் மாட்டுறதை அவாய்ட் பண்ணுங்க. ஏர் பேக் ஓப்பன் ஆகும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் புல்லட் ஸ்பீடில் வந்து உங்களை தாக்க வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நம்பர் த்ரீ, கார் டேஷ்போர்டில் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வைக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்னாலையும் உங்களுக்கு அடிபட வாய்ப்புகள் இருக்குது. நம்பர் ஃபோர், நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா காரில் ட்ராவல் பண்ணும்போது ஹேர் கிளிப் மாட்டுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்ஸ்னால உங்கள் தலையில் மோசமாக அடிபட வாய்ப்பு இருக்குது. வேறு எதனா ஆர்த்தோ ரிலேட்டட் கண்டிஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க.